ப்ரோ, நம்ம கேஷ்லாம் யூஸ் பண்றது ஆல்மோஸ்ட் வேனிஷ் ஆயிடுச்சு. பட் இப்போ கொஸ்டின் என்னன்னு கேட்டீங்கன்னா வந்து நம்மளோட நெக்ஸ்ட் லெவல் பேமெண்ட் சிஸ்டம் என்னவா இருக்க போகுது? ஸோ UPI பார்த்தீங்கன்னா வந்து ஆல்ரெடி கிங்கு, அதில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை. பட் இப்போ பார்த்தீங்கன்னா வந்து டிஜிட்டல் ரூபி CMG அப்படின்னு ஒரு விஷயம் வந்தாச்சு. ஸோ இப்போ 2025ல நம்மளோட டிரான்சாக்ஷன் லைஃப் வந்து எப்படி சேஞ்ச் ஆக போகுது அப்படிங்கிறத இந்த வீடியோல கிளியர் கட்டாக நான் சொல்லித்தரேன். ஸோ டிஜிட்டல் ரூபி CMG அதுக்கப்புறம் UPI ரெண்டுக்கு என்ன டிஃப்ரென்ஸ் இருக்கு, போத் எப்படி யூஸ் பண்ண போறோம், 2025ல எப்படி சேஞ்சஸ்லாம் நடக்க போகுது அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் இந்த வீடியோல கிளியர் கட்டாக நான் சொல்லித்தரேன். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட கரெக்டாக பெல் ஐக்கான ஆல் கொடுத்து வச்சீங்க அப்படின்னா ஸோ யூடியூப் அல்கோரிதம் என்னோட வீடியோ உங்ககிட்ட வந்து கண்டிப்பா சேர்க்கும். அண்ட் லைக் பண்ணிட்டு கமெண்ட் பண்ணிருங்க. முதல்ல UPI அப்படின்னா என்னன்னு தெரிஞ்சுக்கோ. ஸோ UPI அப்படிங்கிறது வந்து யூனிஃபைடு பேமெண்ட் இன்டர்ஃபேஸ் அப்படிங்கிற ஒரு விஷயம் தான். ஸோ நம்ம ஜஸ்ட் ஒரு பேங்க் அக்கௌண்ட்டை கனெக்ட் பண்றோம். பேங்க் அக்கௌண்ட்டை கனெக்ட் பண்ணதுக்கப்புறம் இன்ஸ்டன்டா நம்மளோட மணியை ட்ரான்ஸ்ஃபர் பண்ற ஒரு சிஸ்டம் தான் பார்த்தீங்கன்னா வந்து UPI. 2024ல பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட 1200 கோடி டிரான்சாக்ஷன் மட்டும் இந்தியாவில் நடந்திருக்கு UPI apps மூலமா. ஸோ UPI app வந்து இவ்வளவு சக்சஸ்ஃபுல்லா ரன் ஆக என்ன ரீசன் கேட்டீங்க அப்படின்னா zero charge plus interest, QR code scan பண்ணா போதும் இப்படிங்கிற எல்லா ஃபீச்சருமே இருக்கனால QR code பார்த்தீங்கன்னா இவ்வளோ சக்ஸஸ்ஃபுல்லாக ரன் ஆகிட்டு இருக்கு. ஸோ எக்ஸாம்பிளுக்குன்னு பார்த்தோம் அப்படின்னா ஸோ ஜிபே, ஃபோன்பே, பேடிஎம் எல்லாமே நம்ம இந்தியாவில் மேஜர் பீப்புள் அதிகமாக யூஸ் பண்ணிட்டு இருக்க ஒரு UPI apps, ஓகேவா? அப்படியே UPI literally change India how spend அப்படிங்கிற ஒரு விஷயத்தையே மாத்திருக்கு. அடுத்து டிஜிட்டல் கரன்சி அப்படின்னா ஸோ RBI உருவாக்குன ஒரு அஃபிஷியல் டிஜிட்டல் கரன்சி தான், ஓகேவா? அதாவது CBDC அப்படிம்பாங்க, சென்ட்ரல் பேங்க் டிஜிட்டல் கரன்சி அப்படிங்கிறதா கான்செப்ட். இது எப்படி வந்து நம்ம இந்தியாவில் ரன் ஆகுது அப்படின்னா ஸோ கிரிப்டோ எப்படி வந்து ஒரு பிளாக் செயின் சிஸ்டம் மூலமா ரன் ஆகுதோ அதே கான்செப்ட்ல தான் ரன் ஆகுது. பட் கண்ட்ரோல் மட்டும் பார்த்தீங்கன்னா வந்து RBI கிட்ட இருக்கும், ஓகேவா? ஸோ இது இன்னும் டீட்டெயிலாக சொல்லணும் அப்படின்னா நீங்க வந்து ஒரு கேஷ் வந்து பிசிக்கல் கேஷ் வந்து கையில வச்சிருக்கீங்க, ஓகேவா? ஸோ அதே கேஷை தான் பட் நீங்க மொபைல் மூலமா யூஸ் பண்ண போறீங்க. ஸோ அதை தான் பார்த்தீங்கன்னா வந்து டிஜிட்டல் கரன்சி அப்படிங்கிறாங்க. ஸோ இன்னும் நான் தெளிவாக சொல்லணும் அப்படின்னா எக்ஸாம்பிளுக்கு ஒரு நோட் வந்து உங்க கையில வச்சிருக்கீங்க, அது பார்த்தீங்கன்னா வந்து RBI issue பண்ணதான். அதே போல டிஜிட்டல் ரூபி கையில வச்சிருந்தீங்க அப்படின்னா அதுவும் RBI issue பண்ணதான். ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா வந்து டிஜிட்டல் ரூபியோட கான்செப்ட். இப்போ உங்களுக்கு ஒரு கிளாரிஃபிகேஷன் வந்து கிடைச்சிருக்கும், அதாவது UPIனா என்ன, டிஜிட்டல் ரூபி அப்படின்னா என்னன்னு சொல்லிட்டு இந்த ரெண்டையும் நம்ம கம்பேர் பண்ணி பார்ப்போம், ஓகேவா? ஸோ நம்ம டிஃப்ரெண்ட் என்ன என்னன்னு சொல்லிட்டு ஒரு கம்பேரிசன் மாதிரி ஒரு சார்ட் மாதிரி தரேன். ஸோ அந்த சார்ட்டை பார்க்கல இன்னும் உங்களுக்கு டீட்டெயிலாக புரியும், ஓகேவா? ஸோ அந்த சார்ட்டை மாதிரி நான் சொல்ல சொல்ல அப்படியே நீங்க பாருங்க. ஃபர்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா வந்து டைப்னு வச்சுக்கோங்க, ஓகேவா? ஸோ ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா வந்து டைப், அந்த டைப்னு பார்த்தீங்க அப்படின்னா ஸோ பேமெண்ட் சிஸ்டம் UPIல பார்த்தீங்கன்னா வந்து பேமெண்ட் சிஸ்டம், பட் டிஜிட்டல் கரன்சில பார்த்தீங்க அப்படின்னா ஸோ டிஜிட்டல் கரன்சி, ஓகேவா? அதே கான்செப்ட் கண்ட்ரோல்னு பார்த்தோம் அப்படின்னா ஸோ UPI வந்து கண்ட்ரோல் பண்ண போறது வந்து பேங்க் அண்டு NPCI அப்படிங்கிற சிஸ்டம் உங்க எல்லாத்துக்குமே ஆல்ரெடி தெரியும். ஸோ மேஜர் எல்லாருமே யூஸ் பண்ணிட்டு இருந்திருக்கும். பட் டிஜிட்டல் ரூபியை யார் கண்ட்ரோல் பண்ண போறோம் அப்படின்னா ஸோ டைரக்ட்லி RBI தான் கண்ட்ரோல் பண்ணுது. அதே போல நம்ம டைரக்டா வந்தோம் அப்படின்னா ஸோ ரெக்யூர்மெண்ட் அப்படிங்கிறல ஸோ பேங்கோட அக்கௌண்ட் நீடட் தேவை. யூபிஐக்கு பார்த்தீங்கன்னா வந்து பேங்க் அக்கௌண்ட் நம்ம நீட் பண்ணி தான் நம்ம டிரான்சாக்ஷனே பண்ண முடியும். பட் டிஜிட்டல் ரூபியில் என்னன்னு பார்த்தீங்கன்னா வந்து அக்கௌண்ட்லாம் எதுவும் தேவை கிடையாது. ஸோ இதுலேயே ஒரு வாலெட் மாதிரி இருக்கும். ஸோ அந்த வாலெட்டில் நீங்கள் மணியை ஆட் பண்ணிக்கலாம். ஓகேவா? ஸோ அப்படியே நம்ம வந்துட்டு திரும்ப அப்படின்னா ஸோ செட்டில்மெண்ட்னு பார்த்தோம் அப்படின்னா ஸோ த்ரூ பேங்க் தான். அண்ட் டிஜிட்டல் ரூபியில் பார்த்தீங்கன்னா வந்து டேரெக்டாக பியர் டு பியர் தான் கான்செப்ட். அண்டு எக்ஸாம்பிளுக்குன்னு பார்த்தோம் அப்படின்னா ஸோ UPI maximum GPay, PhonePe எல்லாருமே யூஸ் பண்ணிட்டு இருக்க ஒன்று. அண்டு டிஜிட்டல் ரூபின்னு எடுத்துட்டோம்னா ஆர்பிஐ வாலெட் தான் ஃபைலட். ஓகேவா? ஸோ ஆர்பிஐ வாலெட் தான். இதுதான் பார்த்தீங்கன்னா வந்து இந்த ரெண்டுக்கும் இருக்க மேஜர் டிஃப்ரெண்ட். இன்னும் டீட்டெயிலாக பார்த்தோம் அப்படின்னா ஸோ யூபிஐ அப்படிங்கிறது ஒரு சிஸ்டம். ஓகேவா? அதுவே டிஜிட்டல் கரன்சி அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா ஸோ அது ஒரு மணி மாதிரி. ஓகேவா? ஆக்சுவலாக ஒரு மணி தான் அது. ஸோ இதை பார்த்தீங்கன்னா யூபிஐல ட்ரான்ஸ்ஃபர் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா வந்து பேங்க் வந்து மிடில் மேனா இருக்கும். பட் டிஜிட்டல் ரூபியில் பார்த்தீங்க அப்படின்னா ஸோ ஆர்பிஐ டேரக்டா பெர்சன் டு பெர்சன் வந்து டிரான்சாக்ட் பண்ணும். அதனால பார்த்தீங்கன்னா வந்து நோ டிலே, அதுக்கப்புறம் நோ பேங்க் டெஃபிஷியன்சி. இப்போ பார்த்தீங்கன்னா வந்து ரெண்டுக்கும் நல்ல ஒரு கம்பேரிசன் வந்து உங்களுக்கு கிடைச்சிருக்குன்னு நம்புறேன். யூபிஐனா என்ன, டிஜிட்டல் ரூபி அப்படின்னா என்னன்னு சொல்லிட்டு ஃபுல் டீட்டெயில் வந்து கிளியரா நான் சொல்லிட்டேன். ஓகேவா? ஸோ இப்போ 2025ல இதனால ஃபியூச்சர் என்ன ஆக போகுது அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா ஸோ ஆர்பிஐ பார்த்தீங்கன்னா வந்து 2025ல ஸோ டிஜிட்டல் ரூபியை கிட்டத்தட்ட 1 கோடி பேத்துக்கு பார்த்தீங்கன்னா வந்து எக்ஸ்டெண்ட் பண்ண போகுது. ஸோ இது மூலமா கவர்மெண்டோட எய்ம் என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா ஸோ கம்மியான காசும் மோர் டிஜிட்டல் எக்கனாமி கொண்டு வரணும் அப்படிங்கிறது தான் கான்செப்ட். ஸோ இதுக்காக தான் பார்த்தீங்கன்னா வந்து இவ்வளோ அப்டேட் பார்த்தீங்கன்னா வந்து கொண்டு வந்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம எக்ஸ்பர்ட்லாம் என்ன சொல்றாங்க அப்படின்னா ஸோ 2030க்கு முன்னாடியே இந்தியா பார்த்தீங்கன்னா வந்து கேஷ்லெஸ் சிட்டியா மாறிடும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. ஃபியூச்சர்ல பார்த்தீங்கன்னா வந்து மெட்ரோ, பெட்ரோல் பங்கு, டீ கடை எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா வந்து டிஜிட்டல் ரூபி வந்துடும். ஸோ அதுக்கப்புறம் ஈஸியா உங்களுக்கு டிரான்சாக்ஷன் பண்ற மாதிரி வந்துடும். ஸோ மோர் தென் பார்த்தீங்கன்னா வந்து டிஜிட்டல் ரூபி தான் எல்லா இடத்துக்குமே வரப்போகுது. இதுல இன்னும் ஒரு விஷயம் ரிமெம்பர் பண்ணோம் அப்படின்னா செக்யூரிட்டி அண்ட் பேஸ் பார்த்தீங்கன்னா வந்து இன்னும் டெஸ்ட்ல தான் இருக்கு. ஓகேவா? ஸோ அதையும் நீங்க பார்க்கணும். ஃபைனலா சொல்லணும் அப்படின்னா ஸோ யூபிஐ லான்ச் ஆன கொஞ்ச நாள்லயே ஒரு பெரிய ரிலவேஷனை வந்து கிரியேட் பண்ணுச்சு. அதே போல டிஜிட்டல் ரூபியும் பாத்தீங்க அப்படின்னா ஸோ நெக்ஸ்ட் ரிலவேஷனை வந்து கிரியேட் பண்ண போகுது அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்றமே இல்லை. ஸோ நீங்க பாத்தீங்க அப்படின்னா ஸோ நெக்ஸ்ட் ஃபியூச்சர்ல பார்த்தோம் அப்படின்னா so UPI and digital rupee பார்த்தீங்கன்னா வந்து ரெண்டுமே வந்து சைடு பை சைடு ரன் ஆக போகுது. ஒன்னு பார்த்தீங்கன்னா வந்து கன்வீனியன்ஸா இருக்க போகுது, இன்னொன்னு பார்த்தீங்கன்னா வந்து கரன்சி கண்ட்ரோலா இருக்க போகுது. ஓகேவா? இப்போ கொஸ்டின் என்ன அப்படின்னா ஸோ நீங்க ஃபர்ஸ்ட் டிஜிட்டல் ரூபி யூசர் ஆக போறீங்களா? ஜஸ்ட் கமெண்ட்ல எஸ்ன்னு மட்டும் சொல்லுங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க. மோர் ஃபினான்ஷியல் அப்டேட், அதுக்கப்புறம் real data news and stock, அது மட்டும் இல்லாம டெய்லி வர அப்டேட் நியூஸ் எல்லாமே ட்ரெண்டிங்காக தெரியணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா ஜஸ்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட கிட்ட பெல் ஐக்கான ஆல் கொடுத்து வச்சிருங்க. அப்பதான் நிறைய வீடியோ உங்ககிட்ட வந்து சேரும். ஓகேவா? ஸோ அடுத்த வீடியோல பாக்குறேன். டாடா பாய்.